உடையார் முதல் பாகம் நாற்பத்தி மூன்றாவது அத்தியாயம். எங்கே போய்விட்டாய் பஞ்சவன் மாதேவி? மன்னர் அந்தப்புரத்தில் இருக்கும்போது கூட உனக்கு அரசாங்க வேலைதானா? அவரோடு இருக்க மாட்டாயா? மன்னர் நீ வரவில்லை என்பதற்காக கண்ணப்ப நாயனார் சரித்திரம் சொல்லாமல் ஏதேதோ பேசிக் கொண்டிருக்கிறார். வேறு இரண்டு நாயன்மார்களின் கதையை சொல்லி முடித்து விட்டார். எங்கே பஞ்சவன் மாதேவியை காணோம் என்று வாசல் பக்கமே பார்த்து கொண்டிருக்கிறார். தயவு செய்து என்னுடன் வா. எந்த வேலையாக இருந்தாலும் இரண்டு நாழிகைக்கு பிறகு செய்து கொள்ளலாம். வினோதினி, விச்சுமி, நீங்கள் இரண்டு பேரும் அந்த புறத்திற்குள் எதுவும் நுழையாத வண்ணம் தடுத்து நிறுத்துங்கள் என்று வானவன் வெளியே வந்து பஞ்சவன் மாதேவியை கையோடு அழைத்து கொண்டு உள்ளே போனாள். வாசலில் இருக்கும் பணிப்பெண்களுக்கு கடுமையாய் காவல் இருக்க உத்தரவிட்டாள். வானவன் மாதேவி கொடும்பாளூரின் இளவரசி. பிறந்த உடனேயே இவள் ராஜராஜருக்குத்தான் என்று தீர்மானமாகி வளர்க்கப்பட்ட பெண். பரம்பரை பரம்பரையாக ஆட்சி செய்து கொடிகட்டி பறந்த குடும்பம். வீரத்திற்கும் விவேகத்திற்கும் பெயர் போன பரம்பரை. அந்த பரம்பரையிலிருந்து வந்த வானவன் மாதேவி ஓடி வந்து கைப்பிடித்து கொண்டு ஒரு தேவரடியாரை அழைத்து கொண்டு போகிறார் என்றால், மன்னரின் நான்காவது மனைவியை வா என்று கூட்டிக் கொண்டு போகிறார் என்றால் அது எவ்வளவு பெரிய கொடுப்பினை! மன்னர் பஞ்சவன் மாதேவிக்கு அளித்திருக்கின்ற எவ்வளவு பெரிய உயர்வு! நடந்து கொண்டே இருக்கும்போது பஞ்சவன் மாதேவிக்கு வயிறு கலங்கியது. அக்கா, திருவொற்றியூரிலிருந்து ஒற்றன் வந்திருந்தான். அவனை விசாரித்து வருவதற்காக போயிருந்தேன். இந்த அரண்மனைக்கு வேறு யார் வருவார்கள்? ஒற்றர்கள், படை வீரர்கள், சேனாதிபதிகள், மந்திரிமார்கள், கிராமத் தலைவர்கள் என்றுதான் யாராவது மாற்றி மாற்றி வந்து கொண்டிருப்பார்கள். நல்ல மனிதர்கள் இங்கு வந்து வெகு நாட்களாகிவிட்டது என்று உனக்கு தெரியுமா பஞ்சவன் மாதேவி? ஆறு ஏழு வருடங்களுக்கு முன்பு நம்பியாண்டார் நம்பி ஒரு பகல் பொழுது இருந்து உடனே கிளம்பிவிட்டார். அதற்கு பிறகு சொல்லிக் கொள்ளும்படி இந்த அரண்மனைக்கு யாருமே வரவில்லை. எவரோடும் எதுவும் பேச முடியவில்லை. மன்னர் அரசியலை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கிறார். எங்களுடைய நிலைமை எவ்வளவு அபத்தமாக இருக்கிறது தெரியுமா? அரசியல் தெரிந்தால் பேசலாம், இல்லை என்றால் வெறுமே முகத்தை பார்த்து கொண்டு உட்கார்ந்திருக்கலாம் என்று முட்டாள்தனமாய் போய்விட்டது. யார் செய்த புண்ணியமோ, இன்றைக்கு கண்ணப்ப நாயனார் சரித்திரம் சொல்லுகிறேன் என்று மன்னர் உட்கார்ந்தார். அவரோடு கலகலப்பாய் சிரித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். மாமன்னரோடு இப்படி பேசியே கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாதங்களாகிவிட்டது. அவருடைய பிறந்த நாளன்று ஏதோ ஒரு படையெடுப்பை பற்றி சொல்ல நாங்கள் எல்லாம் வாய் திறக்காமல் கேட்டுக்கொண்டிருந்தோம். இப்போது பேசப்போவது நாயன்மார்களின் சரித்திரம் என்பதால் அவரவருக்கு ஏற்பட்ட சந்தேகங்களை அரசரிடம் கேட்கிறோம். அரசரும் பதில் சொல்கிறார். கேள்வி கேட்டு பதில் பெற்று புருஷனோடு சல்லாபிப்பது எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது தெரியுமா? அடியே, நிறைய எனக்கு கிடைத்திருக்கிறது. மற்ற பெண்களுக்கு எவ்வளவு ஏக்கம் இருக்கிறது தெரியுமா?
ஐயோ, அரசர் பேசுகிறார் அக்கா என்று ஒரு பெண் வாய்விட்டு கூவினாள். எனக்கு சிரிப்பு வந்துவிட்டது. அரசியலை கவனிப்பது போல, அரண்மனையை கவனிப்பது போல நீ தயவு செய்து அந்தப்புறத்தில் உள்ள மற்ற பெண்டிர்களையும் கவனிக்க துவங்கு. இது முக்கியமான விஷயம். வானவன் மாதேவி கட்டளையிடுவது போல பஞ்சவன் மாதேவியிடம் பேசினாள். சரி அக்கா, அப்படியே செய்கிறேன் பஞ்சவன் மாதேவி சொன்னாள். கோவில் எழும்பத் துவங்கிவிட்டால் மன்னர் எங்கும் நகரமாட்டார். இங்கேயே நாள் முழுவதும் இருப்பார். ஓய்வெடுக்க அந்தப்புறத்திற்கு வந்து விடுவார். அப்போது ஆயிரம் விஷயங்கள் பேசிக்கொள்ளலாம் பஞ்சவன் மாதேவி தொடர்ந்து சொன்னாள். ஆமாம், எனக்கும் அப்படித்தான் தோன்றுகிறது. விரைவில் கோவில் கட்ட ஆரம்பித்து விட வேண்டும். இப்போதே இந்த பேச்சை ஆரம்பிக்கலாமா? எப்போது கோவில் கட்டுவார் என்று கேட்கலாமா? மன்னர் இன்னும் அந்த முடிவுக்கு வரவில்லை. நாலைந்து நாட்கள் குறிக்கப்பட்டிருக்கின்றன. எந்த நாளில் ஆரம்பிக்கப் போகிறார் என்று தெரியவில்லை. அதை மன்னர்தான் தீர்மானிக்க வேண்டும். அவர்கள் நீண்ட நடைகளை கடந்து படிகள் ஏறி அந்தப்புறத்திற்குள் போய் விசாலமான அந்த அறைக்குள் நுழைந்தார்கள். மன்னருக்கு எதிரே உள்ள பஞ்சனையில் பஞ்சவன் மாதேவி உட்கார அவளை மன்னர் என்ன என்பது போல பார்த்தார். ஏதுமில்லை என்று கண்களாலேயே பஞ்சவன் மாதேவி சொன்னாள். பஞ்சவன் மாதேவிக்கு சற்று வியர்த்திருந்தபடியால் அவளுக்கு விசிறிவிட இரண்டு பணிப்பெண்கள் ஓடி வந்தார்கள். அதில் ஒரு பணிப்பெண்ணை தடுத்துவிட்டு மன்னரின் ஒரு மனைவி பஞ்சவன் மாதேவிக்கு விசிறத் துவங்க பஞ்சவன் மாதேவி திரும்பி வேண்டாம் என்று கண்களால் மெல்ல கடிந்து கொண்டாள். பணிப்பெண்கள் விசிறட்டும், மன்னருக்கு அருகே போய் உட்கார் என்று கட்டளையிட அவள் மன்னருக்கு அருகே போய் உட்கார்ந்து கொண்டாள். இன்னும் கண்ணப்ப நாயனார் கதை சொல்லவில்லை அல்லவா? ஆவலோடு பஞ்சவன் மாதேவி கேட்டாள். இல்லை, உனக்காகத்தான் காத்து கொண்டிருந்தேன். வேறு யாரை பற்றி சொன்னீர்கள்? சுந்தரரை பற்றி சிறிது சொல்லிக் கொண்டிருந்தேன். பிறகு திருமூலரை பற்றி விளக்கினேன். கதையாக கண்ணப்ப நாயனாரை பற்றி இனிமேல்தான் ஆரம்பிக்க வேண்டும். உனக்காகத்தான் நாங்கள் காத்திருந்தோம் என்று மாமன்னர் ராஜராஜ தேவர் சொல்ல நான் சித்தமாயிருக்கிறேன் என்று பஞ்சவன் மாதேவி கை கூப்பினாள். கடவுள் என்பதற்கும் படிப்பிற்கும் சம்பந்தம் உண்டா? கடவுள் என்பதற்கும் அறிவிற்கும் சம்பந்தம் உண்டா? கடவுள் என்பதற்கும் குலத்திற்கும் சம்பந்தம் உண்டா? நல்ல குலத்தில் பிறந்து நன்கு படித்து அறிவுடையவனாயிருப்பவனுக்கு மட்டும்தான் கடவுள் என்கிற விஷயம் கை கெட்டுமா? நாம் வேதமறிந்த அந்தணர்களை வணங்குகிறோமே, அவர்கள் படித்தவர்கள் என்பதாலா? ஞானிகளை சாதுக்களை நமஸ்கரிக்கின்றோமே, அவர்கள் கூர்மையான புத்தி உடையவர்கள் என்பதாலா? தேவாரம் திருவாசகங்களை பலதும் மனனம் பண்ணிய பெரியோர்களை தமிழ் புலவர்களை வணங்குகிறோமே, அது அவர்கள் படிப்பிற்கு கொடுக்கும் மரியாதையா? நானூற்று ஐம்பது பாடல்கள் தெரியும் என்பதாலேயே அவருக்கு மரியாதை தருகிறோமா? ஒரு வகையில் ஆமாம். ஆனால் கடவுள் என்கிற விஷயம் இவர்களிடம் மட்டுமே இருப்பதாய் நினைத்தோமானால் அது பெரும் பிசகு. கடவுள் எங்கும் நிறைந்தவர், எல்லாவற்றிலும் இருப்பவர், எங்கு வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் தோன்றுபவர். அவரை பிடிப்பதற்கு எது முக்கியம்? அன்புதான் முக்கியம். சரணடைதல் தான் முக்கியம். அன்பு உள்ளவர்களாலேயே கடவுளை எளிதாக சரணடைய முடியும்.
சரணடைதல் என்றால் என்ன உனக்கு தெரியுமா வானவன் மாதேவி? தன்னுடையது என்று எதையும் வைத்து கொள்ளாமல், தான் முக்கியம் என்று கருதாமல், தன் உடல் வலிவு, பணம், அதிகாரம் எதையும் லட்சியம் செய்யாமல் சகலமும் இறைவனால் தரப்பட்டவை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் இறைவன் நம்மை நகர்த்தி கொண்டிருக்கிறான். என்னை அரசனாக, அவனை சேவகனாக, இவனை குதிரையோட்டியாக செய்து கொண்டிருக்கிறான். என்னை ஆணாக, உன்னை பெண்ணாக படைத்திருக்கிறான். இது அவனுடைய ரூபம். அவன்தான் இங்கு நானாய், நீயாய், நாயாய், நரியாய் சகலமுமாய் பரவி இருக்கிறான். இந்த பிரபஞ்சம் முழுவதும் கடவுளால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. கடவுளின் இருப்பு தவிர வேறு எதுவுமே இங்கு இல்லை. அதாவது ஒரு மகத்தான சக்தியின் பல்வேறு ரூபங்கள்தான் இந்த உலகம். அப்போது நான் என்னை அரசன் என்று நினைத்து கொள்வது என்ன மிகப்பெரிய மயக்கம். நீ உன்னை பட்டமகிழ்ச்சியாய் நினைத்து கால் மேல் கால் போட்டுக்கொண்டு அமர்ந்திருக்கின்ற கர்வம் என்ன? அது உன்னுடைய மயக்கம். பட்டமகிழ்ச்சி தன் கால்களை நேராக்கி கொண்டாள். அரசர் சிரித்தார். பஞ்சவன் மாதேவி அவரை கூர்மையாக கவனிக்கத் துவங்கினாள். கடவுள் எங்கும் தோன்றுவார், எவருக்கும் ஆட்படுவார். அவருக்கு இன்னார் இனியார் என்ற பேதமில்லை. அவரை அறிந்து கொள்ள வேத பாடங்கள் முக்கியமல்ல. இவை ஏதுமில்லாமல் அவர் உன்னிடம் சிக்குவார். அவரிடம் சரணடையக்கூடிய மனம் உனக்கு இருக்கிறதா என்பதுதான் முக்கியம். தானற்று இருப்பதே சரணடைதல். தான் ஒரு உடம்பு, தான் ஒரு வடிவு என்பதை மறந்துவிட்டு தன்னை தன் நினைப்பை ஒதுக்கிவிட்டு அவனாய் உணரத் துவங்கும் போது உள்ளுக்குள் இருக்கின்ற கடவுள் சக்தி எதிரே இருக்கின்ற கடவுள் சக்தியோடு கலந்து உலக மாயை உடைபட்டு கடவுள் தன்மை நிறைந்து விடுகிறது. நான் சொல்வது புரியவில்லை அல்லவா? கடினமாக இருக்கிறதல்லவா? கதையாய் சொல்லுகிறேன், இந்த தத்துவம் எளிதில் புரியும். கண்ணப்ப நாயனார் ஆதியில் ஒரு வேடன். வேட அரசனின் மகன் இளவரசன். பெயர் திண்ணன். திண் என்று வலுவோடு இருந்ததால் திண்ணன். அவனுக்கு இளவரசு பட்டம் கட்டி புதிய வாளும் வில்லும் அம்பும் கொடுத்து அவனுக்கென்று நல்ல உண்மையான துணைவர்களை நியமித்து, இன்று முதல் இந்த கானகத்தின் இளவரசன் நீ, அடுத்த வாரிசு நீ, இதை தெளிவாக அறிவித்து விட்டேன். எனவே உன்னுடைய முதல் வேட்டையை இப்போதே துவங்கு என்று தலைவன் சொல்ல, பெண்கள் குலவை போட புலித்தோலும் மேலே மான்தோலும் அணிந்திருந்த அந்த இளைஞன் ஆயுதங்களோடு ஓட்டமாக அடர்ந்த கானகம் நோக்கி போனான். அவனை அவனுடைய பாதுகாவலர்கள் பின்தொடர்ந்தார்கள். கானகத்திலேயே வளர்ந்த பிள்ளையல்லவா, அதன் ஒவ்வொரு மூலையும் தெரிந்த வாலிபன் அல்லவா, வெகு எளிதில் மலைகளில் ஏறி காடுகளை கடந்து முட்புதர்களை வெட்டிச் சாய்த்து வழி ஏற்படுத்தி கொண்டு ஒரு இடத்திற்கு போக பன்றியின் உருமல் சத்தம் கேட்டது. அவன் நண்பர்களோடு பதுங்கி பார்க்க மிக கொழுத்த ஒரு காட்டுப்பன்றி சீறலோடு அந்த பகுதியில் சுற்றி வந்தது. மனித வாசனையை நுகர்ந்து விட்டதால் தாக்குதலுக்கு தயாராக உடம்பை சிலுப்பிக் கொண்டு நாலா பக்கமும் அலைந்தது. பன்றியை கண்ட அந்த கானகத்து இளைஞன் சந்தோஷமடைந்தான். வாள் உருவிக்கொண்டு அருகே போனான். வேகமாய் தாக்கினான். பன்றியும் மண் கிளறி வேகமாய் அவனை தாக்கியது. நண்பர்கள் அதனை மடக்கி கழியால் ஓங்கி அடித்தார்கள். ஒன்றுக்கு நான்கு முரட்டு வாலிபர்கள் சுற்றி இருப்பதை பார்த்த பன்றி இங்கே தாக்குப்பிடிக்க முடியாது என்பதை தெரிந்து புதர்கள் தாண்டி தப்பி ஓடிற்று.
இது முதல் வேட்டையாயிற்றே, இதை கொல்லாமல் விடக்கூடாது என்று அவர்கள் கோபமானார்கள். பன்றியை துரத்தினார்கள். பன்றி மிக வேகமாக ஓடியது. உறவுகள் பாராட்ட வேட்டையாடுகின்ற இளவரசனும் உயிருக்கு பயந்து ஓடுகின்ற பன்றியும் பல மைல் தூரம் ஓடினார்கள். இதில் பன்றி வெகுவேகம் காட்டியது. இளவரசனை நெருங்க விடாமல் அலைகழித்தது. நண்பர்கள் பின்தங்கிவிட இளவரசன் விடாது பன்றியை நோக்கி ஓடினான். பன்றி ஒரு புதரில் இளைப்பாறிக் கொண்டிருப்பது கண்டு மடக்கினான். பன்றிக்கும் கானக இளவரசனுக்கும் மிகப்பெரிய யுத்தம் நடந்தது. ஈட்டியால் பன்றியின் முதுகை துளைத்து இருதயம் வரைய ஆழ ஊன்றி அதை அசையாமல் இடுப்பு ஒடித்து நிற்க வைத்து துடிக்க துடிக்க இளவரசன் கொன்றான். வெற்றி மிதப்பில் பெரிதாய் ஊளையிட்டான். உரக்க தகப்பன் பேர் சொன்னான். இது என்ன இடம் என்று சுற்றி பார்க்க முற்பட்ட போது தான் ஒரு மலையேறி வந்திருப்பது தெரிந்தது. இன்னும் சற்று மலைக்கு மேலே போக அந்த இடத்திலிருந்து ஒரு நறுமணம் வந்தது. அந்த நறுமணம் புதிதாக இருக்கிறதே என்று அதே திசையில் போக ஒரு திடல் தெரிந்தது. அந்த திடலுக்கு நடுவே ஒரு சிவலிங்கம் இருந்தது. சிவலிங்கத்தை பார்த்ததும் அந்த இளவரசனுக்கு உடம்பு சிலிர்த்தது. மன்னர் பேச்சை நிறுத்தினார். பட்ட மகிஷிகள் அமைதியாய் அவரையே பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒரு நாடகம் போல மன்னர் சொன்ன செய்திகள் அவர்களுக்கு முன்னே மெல்ல மெல்ல அரங்கேறிக் கொண்டிருந்தன. இத்துடன் நாற்பத்தி மூன்றாவது அத்தியாயம் முடிவடைகிறது.